மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில Maayan Mayam உன்னுடைய வளர்ச்சிக்கு நீங்க Maayan Mayamனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பது தானே. ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் கடந்துதான் வர வேண்டும். வாழ்க்கை ஒரு வட்டம். மேலுள்ளவன் கீழ் வருவதும் கீழுள்ளவன் மேல் போவதும் அவருடைய கர்மாவின் பலன் தானே. அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒவ்வொரு மாத பலனையெல்லாம் நான் சோழி பிரசன்னம் மூலம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த 2024 இறுதி கட்டம், அந்த இறுதி கட்டம் என்று சொல்வதை இறுதியான ஒரு மாதம், அந்த மாதம் தான் டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்துல 12 ராசிக்கு நான் தனித்தனியே தான் சோழி பிரசன்னம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இந்த மாதம் இருக்கும், காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது ஜனவரி மாதம் சனி பெயர்ச்சி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நமக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ ஒழிய அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மாற்றத்தை நம் வாழ்வில் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். அதற்கான நம்ம ஒரு முயற்சியில் ஈடுபட வேண்டும். அதற்கு தயாராக ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் எதுன்னா இந்த டிசம்பர் மாதம். அதாவது இருள் நீங்கி ஒளி தரக்கூடிய அந்த கார்த்திகை மாதமும் இந்த மாதத்தில் தான் வருகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது மேஷத்திற்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். ஒரு நல்ல சந்தர்ப்பம் வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையுமானால் அதை நல்ல முறையில் பயன்படுத்துவதற்கான நம்முடைய கர்மா தயாராக இருக்க வேண்டும். அந்த வகையில மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த டிசம்பர் மாதம் அமைகின்றது. நீங்கள் எடுக்கின்ற முயற்சியில வெற்றி பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகின்றது. மூன்று கிரகங்கள் துணையாக இருக்கின்றன. ஒன்று சனி பகவான். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை, சனியானது வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்ட ஒரு காலகட்டம். இவன் இந்த மாதம் முழுவதுமே சனி பகவானும் களத்திரக்காரனும் சுக்கிரனும் தொடர்ந்து உங்கள் வாழ்வை நல்ல முறையில் நடத்தி செல்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சி ஒன்றில் ஈடுபட்டு வெற்றி காணுகின்ற ஒரு சந்தர்ப்பமும் இந்த மாதத்துல களத்திரக்காரகன் சுக்கிரன் அமைத்து தருகிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் விருப்பம் நிறைவேறும். இது ஒண்ணுதான் இந்த மாதத்துல உங்களுடைய விருப்பம். அது தொழிலா இருக்கலாம், வாழ்வா இருக்கலாம், அல்லது திருமண சம்பந்தமான நீங்க எடுக்கின்ற முயற்சி நல்ல முறையில் நிறைவேறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதத்துல அமையும். அதே நேரத்துல பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை தானே. அந்த வகையில பார்க்கும்போது வருமானம் அதிகரிக்கும். அரசு துறையில வேலை செய்பவர் மட்டும் சற்று கவனமா இருந்தா போதும். காரணம், செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கனாலே போதும். மற்றபடி வேற எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையோ தாக்கத்தையோ ஏற்படுத்தாது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இழுபறியாக இருந்து வந்த தொழில வாழ்க்கையில இழுபறியாக இருந்து வந்த செயல்கள் எல்லாம் அந்த இழுபறி நீங்கி நல்ல முறையில் நிறைவேறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரக்காரன் சுக்கிரன் இந்த மாதம் மேஷராசிக்கு அமைத்து தருகின்றார். குறிப்பா சொல்ல போனா நீங்கள் எதிர்பார்த்தவற்றில நன்மை உண்டாகும் என்பதைத்தான் பொதுவாக இந்த மாதத்தில் பார்ப்போம். கவலையே பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு மாதமாக வாழ்க்கையில ஏனோ தானோ என்று வாழ்வை நடத்தி உங்களுக்கு எல்லாம் ஒரு நிம்மதியான நிலையான ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு மாதமாக மேஷராசி அமையும். வியாபாரத்தை விரிவுபடுத்தி அதற்கான முயற்சியில் ஈடுபடுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரம் இந்த டிசம்பர் மாதம் என்னுடைய அனுபவத்துல குளிர்ந்த மாதம் மட்டுமல்ல, தீப திருநாள் மாதம் மட்டுமல்ல, ஒரு முறை சனி பகவானுடைய வழிபாடு மேஷராசிக்காரர்கள் அருகிலுடைய சிவாலயத்திற்கு சென்று சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி இந்த வரக்கூடிய இந்த சனிக்கிழமைகளை செய்வது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.